காவலர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய சேனல் வாயிலாக இலவச தேர்வு தொடரானது நான் கொடுக்க பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் ஒரு நோட்டு பேனாக எடுத்து கரெக்டாக நோட் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக போலீஸ் எக்ஸாமினேஷனில் செவன்ட்டி அவுட் ஆஃப் செவன்ட்டி கண்டிப்பாக நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். எக்ஸாம் வரைக்குமே இந்த தொடரானது உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். சரிங்களா? ஸோ இன்றைய கேள்வி பதிலுக்கு போயிடலாம். முதல் கேள்வி, இந்தியா ஒரு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ ஆன்சர் பண்ண முயற்சி பண்ணோம். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக ஈஸியான கொஷின் இது. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் துணை கொண் கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மூன்று புறமும் நீராலும் ஒரு பகுதி மட்டும் நிலப்பரப்பாக இருப்பதனால் துணைக்கண்டம் அப்படின்னு நம்மளை சொல்கிறோம். சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். இந்தியாவில் அதிகமாக மழை பொழியும் பகுதி. ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் ரொம்ப முக்கியம். ஏன்னா பிசி எக்ஸாமினேஷன், எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியாவில் அதிகமாக மழை பொழியும் பகுதி எது? சரியான ஆன்சர் என்னென்னா option Mawsynram, option C என்பது சரியான ஆன்சர். இது எங்கே இருக்குது அப்படின்னா மேகாலயாவில் இருக்குது. மேகாலயாவில் இருக்குது. மேகாலயா மாநிலத்தில் இந்த மவுண்ட் சின்ரம் அப்படிங்கிறது இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்தியாவில் குறைவான மழை பொழியும் பகுதி எது? இந்தியாவில் குறைவான மழை பொழியும் பகுதி. ஆப்ஷன் ட்ரை பண்ணுங்க. ஆப்ஷன் வந்து பி, ஜெய்சல்மார். இது எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்குது. சரிங்களா? ராஜஸ்தானில் இருக்குது. ஸோ பாயிண்ட் அடிஷனல் பாயிண்டே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். சமுதாயத்தின் அடிப்படை அலகு என்ன? ஒரு சமுதாயத்தின் அடிப்படை அலகு ஆப்ஷன் ட்ரை பண்ணிட்டீங்களா? ஆப்ஷன் பி, குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே கொஷின் வந்து சமுதாயத்தின் இரண்டாவது அடிப்படை அலகு என்ன அப்படின்னா பள்ளிக்கூடம். சரிங்களா? பள்ளிக்கூடத்தை தான் சொல்லுவாங்க. ஸோ இரண்டாவது சமுதாயத்தின் அடிப்படை அலகுல இரண்டாவது அலகு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பள்ளிக்கூடம் அப்படின்னு நம்ம சொல்லணும். கொஷின் நம்பர் பாருங்கள். அடுத்தது, இந்தியாவில் உள்ள முக்கிய மொழி குடும்பங்களின் எண்ணிக்கை என்ன? மொழி குடும்பங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு ஆன்சர் வந்து நான்கு. ஸோ என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்தோ ஆரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தோ ஆரியன், திராவிடன், அடுத்தது அஸ்ட்ரோ அஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு சீன திபெத்தியன் மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாலு தான் இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய மொழி குடும்பங்கள். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். திராவிட மொழிகளில் மிக பழமையான மொழி எது? கண்டிப்பாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர், தமிழ். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை. ஸோ நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில் எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது, அது என்னென்ன, கடைசியாக எப்பொழுது எந்த மொழியை அதில் ஜாயின் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிக்கணும், படித்து தெரிஞ்சுக்கோங்க. டெஸ்ட் எழுதக்குள்ள நமக்கு வரிசையாக வரக்கூடிய டெஸ்ட்டில் கண்டிப்பாக அந்த கொஷின்ஸுக்கான ஆன்சர்ஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆப்ஷன் டி இருபத்தி இரண்டு. இப்போ இந்த இருபத்தி ரெண்டு மொழிகளை பற்றி சொல்லக்கூடிய இந்திய அரசியலமைப்பு அட்டவணை அப்படின்னு கேட்டாங்கன்னா எட்டாவது அட்டவணையில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எட்டாவது அட்டவணையில் தான் இந்த இருபத்தி ரெண்டு மொழிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்திய அரசால் முதல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி எது அப்படின்னு ஒரு question. So option very important. Option என்னென்னா தமிழ். தமிழ் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி நாலு. ஸோ கொஷின் அடுத்த கொஷின் பாருங்கள். இந்திய அரசால் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள செம்மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஸோ இந்தியாவில் இப்போது தற்பொழுது வரை நமக்கு வந்து பதினோரு லாங்குவேஜஸ் வந்து செம்மொழியாக கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த லிஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து தமிழ் அனௌன்ஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி நாலு அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது சமஸ்கிருதத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. ரெண்டாவதாக சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஸோ அதன் பிறகு தெலுங்கு வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. தெலுங்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு. அடுத்தது கன்னடம் ரெண்டாயிரத்தி அதுவும் எட்டு தான். அடுத்தது பார்த்திங்கன்னா மலையாளம், அது ரெண்டாயிரத்தி பதிமூணில் அனௌன்ஸ் பண்ணாங்க. அடுத்தது இதன் பிறகு ஏதோ ஒன்று தமிழ் ஒன்று, சமஸ்கிருதம் ரெண்டு, தெலுங்கு மூணு, கன்னடம் நாலு, மலையாளம் அஞ்சு. ஆறாவதாக நமக்கு பார்த்தோம்னா ஒடியாவை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா மராத்தி, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா பெங்காலி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒன்பது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ தேதியெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது, சரிங்களா? ஸோ பத்து வந்து பார்த்திங்கன்னா பாசி அப்படிங்கிற மொழி, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பதினொன்று வந்து பார்த்திங்கன்னா பிராகிருத், ஸோ இந்த மொழியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனௌன்ஸ் பண்ணாங்க. மொத்தம் பதினோரு செம்மொழிகள் இந்தியாவில் தற்பொழுது உள்ளது.
ஸோ அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள தற்போது உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை கண்டிப்பாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயிட். அதாவது ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், அசாமு, பீகாரு, சத்தீஸ்கர், கோவா, குஜராத், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம், ஜார்க்கண்ட், அடுத்தது கர்நாடகம், கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, ஒடிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், சிக்கிம், தமிழ்நாடு, தெலுங்கானா, திரிபுரா, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், மேற்கு வங்காளம். மொத்தம் இருபத்தி எட்டு ஸ்டேட் இருக்குது. அப்போ யூனியன் டெரிட்டரி மையப்பகுதிகள் மொத்தம் பார்த்திங்கன்னா எட்டு இருக்குது. ஸோ அது தனி கொஷினாக வரலாம். அந்தமான் நிக்கோபார் தீவுகள், சண்டிகர், தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி, டெல்லி, லட்சத்தீவு, புது புதுச்சேரி, ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குது. ஸோ அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா பொறுத்துக. ஸோ மாநிலங்கள், முக்கியமான இடங்கள், அங்கே காணப்படக்கூடிய டான்ஸ், அது கிளா கிளாசிக் டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரம்பரிய கலாச்சார அடிப்படையில் இந்திய அரசாங்கால் அங்கீகரிக்கப்பட்ட நடனங்கள் தான் கிளாசிக்கல் டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன்படி நம்ம இப்போது மேட்ச் பண்ணி பார்க்கலாம். வட இந்தியாவில் காணப்படக்கூடிய நடனம் எது? அசாம் பகுதியில் காணப்படக்கூடிய நடனம் எது? மணிப்பூர், ஒடிசா இந்த பகுதியெல்லாம் காணப்படக்கூடிய நடனங்கள் என்ன? நம்ம சரியாக மேட்ச் பண்ணோம். வட இந்தியா அப்படின்னா கதக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அசாம் வந்து சத்ரியா அப்படின்னு சொல்லலாம். மணிப்பூர் வந்து மணிப்பூரி, ஒடிசா வந்து ஒடிசி. அப்போ ஆன்சர் வந்து நம்ம க்ளீனாக ஏவ அடிச்சிடலாம். இதே வந்து நாட்டுப்புற ந நடனங்கள், பாரம்பரிய நடனங்கள் அப்படின்னு ரெண்டாக கூட பிரிக்கலாம் அதை. அப்படி இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட முக்கியமான ஒரு எட்டு நடனங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை நம்ம பார்ப்போம். பட் அதுக்கு முன்னாடி இந்த இந்த கொஷின் பேப்பரில் இருக்குது. பட் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி சில பாயிண்ட்ஸ் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பரதநாட்டியம் அப்படின்னா தமிழ்நாட்டில் தோன்றியது. கதக் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம், கதகளி அப்படிங்கிறது கேரளா, மோகினி ஆட்டம் அப்படிங்கிறதும் கேரளா தான், குச்சிப்புடி அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசம், ஒடிசி அப்படிங்கிறது ஒடிசாவில், மணிப்பூரி அப்படிங்கிறது மணிப்பூர், சைத்ரியா அப்படிங்கிறது அசாம். இதெல்லாம் நமக்கு பொதுவாக இருக்கக்கூடிய எட்டு முக்கியமான பாரம்பரிய பாரம்பரிய நடனங்கள் அப்புறம் சொன்னதெல்லாம். ஸோ இப்போ நம்ம கொஷினுக்கு போயிடலாம். அசாம் பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நடனம் பீஹின்னு சொல்லலாம். சரிங்களா? கர்நாடகா அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா யக்ஷகானம். ஆந்திர பிரதேசில் வந்து குச்சிப்புடின்னு நம்ம சொல்லியிருந்தோம். தெய்யம் வந்து கேரளா. இப்போ ஆன்சர் என்ன மேட்ச் ஆகுது? அசாமு பிஹி அப்படின்னா ஒன்றுக்கு நாலு. அப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, எலிமினேஷன் மெத்தட் இது. இப்போ கர்நாடகாவுக்கு என்ன? யக்ஷகானம் ரெண்டுக்கு மூணு. இப்போ ரெண்டுக்கு மூணு ஆப்ஷன் பியை வந்து நம்ம க்ளீனாக ஆன்சர் அடிக்கலாம். அடுத்தது நீங்கள் சொல்லுங்கள், கேரளாவில் என்ன நடனம்? தமிழ்நாடு, பஞ்சாப், ஜம்மு அண்ட் காஷ்மீர். கேரளாவில் மோகினி ஆட்டம், ஆல்ரெடி இந்த கிளாசிக் டான்ஸு பார்த்தோம். தமிழ்நாடு அதையும் நம்ம பார்த்துருந்தோம். என்னது இது? வந்து நாட்டுப்புற நடனம்னு சொல்லுவாங்க, கோலாட்டம். ஏன்னா நாட்டுப்புற நடனங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நாட்டுப்புற நடனங்கள், மக்கள் நடனங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு அவங்களுடைய சந்தோஷத்தோடு கலந்துருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் அதை செய்வாங்க. ஒரு உதாரணத்துக்கு கரகாட்டம், பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம் இதெல்லாம் செய்கிறது. பஞ்சாப்லேயும் அது போல் இருக்குது. பாங்க்ரா, கித்தா அப்படிங்கிறது பஞ்சாபில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் முக்கிய நடனங்களாக இருக்குது. ஸோ நம்ம எப்படி கேரளாவில் வந்து தொய்யம் அப்படிங்கிறத பார்த்தோம், அதே போல் தான். ஓகே, ஸோ ஆன்சர் வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம். பஞ்சாப், பஞ்சாபுக்கு என்ன? பாங்கரா. ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தும்ஹல். இப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷனை சரியாக நம்ம மேட்ச் பண்ணோம். ஒன்றுக்கு மூணு, ரெண்டுக்கு ரெண்டு. அப்போ ஆப்ஷன் சியை வந்து நம்ம க்ளீனாக அடிக்கலாம். அதே போல் குஜராத்தில் இன்னும் நடனங்கள் வேறு சில முக்கியமான நடனங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்க்கக்குள்ள குஜராத்தில் என்னன்னு பார்ப்போம். குஜராத் எடுத்துட்டோம்னா கார்பா அப்படிங்கிற ஒரு நடன வகையும் உண்டு. ராஜஸ்தான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கல்பேலியா அப்படிங்கிற ஒரு நடனமும் உண்டு. கேரளாவில் கதகளி, அது வந்து க்ளீனாக நமக்கு தெரியும். உத்தரகாண்ட் சோலியா அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்போ ஆன்சர் நமக்கு தெளிவாக என்ன தெரியுது அப்படின்னா குஜராத்துக்கு கார்பா ஒன்றுக்கு நாலு, அப்போ ரெண்டு இருக்குது. எலிமினேட் மெத்தடில் நம்ம அப்ரோச் பண்ணோம். ராஜஸ்தான் அப்படின்னா கல்பேலியா, அப்போது ரெண்டுக்கு இரண்டு. அப்போ ஆப்ஷன் டியை வந்து க்ளீனாக நம்ம அடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஷின் பாருங்கள். தாண்டியா என்பது எந்த மாநிலத்தில் புகழ்பெற்ற நடனமாக உள்ளது? தாண்டியா அப்படிங்கிறது குஜராத்தில் ஒரு முக்கியமான நடனம். கூமர் அப்படிங்கிறதும் ஒரு நடனம், அது எந்த மாநிலத்தில் புகழ்பெற்ற நடனமாக உள்ளது? ஆப்ஷன் ராஜஸ்தானில் அது முக்கியமான ஒரு நடனம். ராசலீலா அப்படிங்கிறது ஒரு நடனம், அது எந்த மாநிலத்தில் புகழ்பெற்றது? ஸோ ஆப்ஷன் வந்து உத்தரப்பிரதேசத்தை நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? So very important, already uniform சர்வீஸில் இந்த கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. யார் இந்த சொற்றொடரை உருவாக்கினார்?
ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் வந்து நிறைய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Option Jawaharlal Nehru. Discovery of India, இது ஒரு முக்கியமான கொஷின், ஆல்ரெடி யூனிஃபார்ம் சர்வீஸில் கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ என்ற நூலை எழுதியவர், டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதிய ஜவஹர்லால் நேரு. ஸோ இந்த கொஷினுக்காக தான் அந்த கொஷின் உங்களுக்கு குழப்பம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் யார்? ரொம்ப முக்கியம். Option V A Smith. சரிங்களா? ஸோ அடுத்தது ஒரு கொஷின். நீக்ரிடோக்கள், கடற்கரை பகுதிகள், ஜொராஸ்ட்ரியம், வேற்றுமையில் ஒற்றுமை. ஸோ இதை நம்ம மேட்ச் பண்ணி பார்ப்போம். கடற்கரை நீக்ரிடோர்கள் அப்படின்னா இந்திய இனம், கடற்கரை பகுதிகள் மீன் பிடித்தல். ஸோ ஜொராஸ்ட்ரியம் அப்படிங்கிறது ஜொராஸ்ட்ரியம் அப்படிங்கிறது ஒரு மதம். வேற்றுமையில் ஒற்றுமையான ஒரு நாடு இந்தியா. ஸோ ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து நம்ம மேட்ச் பண்ணி பார்த்துடலாம். ஒன்றுக்கு நாலு. உங்கள் ஆப்ஷனில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது ஸ்டார்டிங்கில். அப்போ ஆன்சர் டி அப்படின்னு நம்ம கண்ணை மூடிட்டு அடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ நம்ம பயிற்சி எடுத்த இந்த வினாக்கள் எல்லாமே கண்டிப்பாக தேவையான வினாக்கள். போலீஸுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப ஆராய்ச்சிலாம் பண்ணாதீங்க. நான் கொடுக்கக்கூடிய நோட்ஸை ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கோங்க. ப்ராப்பராக எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எக்ஸாமுக்குள்ளே எல்லா சிலபஸையும் பக்காவாக நம்ம டெஸ்ட் எழுதி முடிச்சிடலாம். சரிங்களா? போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஹண்ட்ரட் மார்க் டெஸ்ட், நூறு தேர்வு புத்தகம். சரிங்களா? ஃபுல் டெஸ்ட்டு நூறு கொடுக்குறேன். ஸோ இது வரைக்கும் யாருமே ஒரு இது ஒரு வரலாற்று சாதனைன்னு சொல்லலாம். அதுவும் புக்கு வடிவில் ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி கொடுக்குறேன். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த புக்கு தான். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் வாங்கி பயன்படுத்துங்க. All the best, good luck.